தேவேந்திரா இங்க வா, நீ பண்றது தப்புடா, அடுத்த முண்டாட்டி இழுத்துட்டு போறது பெரிய தப்பு, அடைச்சு மூஞ்சி மொத்தம் உடச்சு விடுவேன் போடா முத அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பிட்டு அந்த அம்மாவை எங்க ஐயா தள்ளிட்டு போனார்.
டேய், மடத்தை நம்ம பேசுறோம், ஒரே அடி அடிச்சு விடுவேன் நானு. என்ன தள்ளிட்டு போனா இருக்கிற என்ன வெட்டிப்பல
என்னது? ஆமா தள்ளிட்டு தானே போனாரு, கூட்டிட்டு போனார.
அழைச்சுக்கிட்டு போனாருன்னு சொல்லு, தள்ளிக்கிட்டு போனாருங்கடா வெட்டிப்பல.
ரெண்டு ஒண்ணு தானே, உங்களுக்கு சுத்தமா சொல்லணும். அழைத்து கொண்டு போனார்.
ம்,
அப்படி உட்கார வச்சு லீலாவதி கிட்ட நிறைய கதைகள் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த அம்மா தூக்க அசதியில பாவம் மாசமா இருக்கிற பொம்பளை அசந்துருச்சு.
ஆமா.
இது தாண்டா நம்மளுக்கு சமயம் சொல்லி அந்த அம்மா தொப்புள்ள பார்த்து ஒரு வார்த்தையை சொன்னார், நமோ நாராயண அப்படிங்கிற மந்திரத்தை.
ம், ஏன்னா வயிற்றுக்குள் இருக்கக்கூடியவன் யாரு? பக்தன் பிரகலாதன் என்று சொல்லக்கூடியவன். இரண்யாசுரனை அழிக்க வேண்டும் என்பதற்காக அந்த பக்தனுக்காக ஓம் நமோ நாராயண மந்திரத்தின் அருகில் இருந்து சொன்னவன் நாரதன் நான் தான்.
எப்பா சரியா சொல்றீங்களே. அப்ப
ஏன் நாரத மகரிஷி நான் தானையா?
அந்த சாவ
சத்தியவான் மனைவி சாவித்ரி யமலோகம் வரைக்கும் சென்று தன் கணவன் உயிரை மீட்டு வந்தவர். ஒரு பெண்ணாகப்பட்டவள் யாரா இருந்தாலும் இறந்துதான் சொர்க்கம் யமலோகம் போக முடியும்.
அப்ப ஆமா
ஆனா உயிரோடு யமனை பின்தொடர்ந்தே சென்று தன் கணவன் உயிரை வாங்கிக்கிட்டு வந்தவள் சத்தியவான் மனைவி சாவித்ரி.
அப்ப பாமா ருக்மணிட்ட போய்
பாரிஜாத மலரை கொடுத்து
சண்டை போட வச்சு தீபாவளி
இருவருக்கும் சண்டை பெருங்குண்ட அசுரனாகப்பட்டவன் நரகாசுரன் சொல்ற அசுரன் அழித்து தீபாவளி அப்படிங்கிற ஒரு பண்டிகை கொண்டாடுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த நாரதன் நானே தான்.
தீபாவளி அப்ப நீங்க தான் நாரதரா?